பல முறை Daaji சொன்ன டாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக முன்னேற்றம்ன்றது தானாக வரப்போகுது. ஒரு லெவலுக்கு மேலே அதுக்காக ஒன்றும் பெருசாக கஷ்டப்படணுன்றது இல்லை. கஷ்டப்படணும், டிசர்விங்னஸ். உலகம் நம்ம ஒரு தராசில் பார்க்குதுன்னா நம்ம எப்படி மற்றவங்களோட பழகுறோம், நடக்கிறோம், இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். போன மாதம் கூட ஒரு சென்ட்ரல் விசிட்டில் நான் சொல்லிட்டு இருந்த விஷயம், எங்கள் அம்மா சின்ன வயசில் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு போகிறோ இல்லையோ கருமாதிக்கு போகணும் அப்படின்வாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மக்களுக்கு நம்ம கூட இருந்தோமா இல்லையான்றது நார்மலாக ஞாபகம் இருக்காது. ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குது, நிறைய பேர் வருவாங்க, கையில் ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க, ஃபோட்டோ பார்த்தா ஞாபகம் இருக்கும். ஆனால் ஒரு கஷ்டம், உடல்நல சரியில்லை, இல்லை ஒரு இறப்பு, ஒரு பிரச்சனைன்ற போது கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. இது சொல்லி வர முடியாது, தானாக வரணும். இங்கிதம், பச்சாதாபம், இந்த மாதிரி உணர்வுகள்லாம் ஃபோர்ஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒருத்தர் வீட்டில் ஒரு பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒரு இதுனா நம்மளுக்கு தானாக உள்ளேந்து புரியணும் அப்படின்றதான் Daaji அடிக்கடி சொல்கிறார். பல இடங்களில் அவர் சொல்லக்கூடியது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, அபியாசிகள் மட்டுமல்ல, உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்கள கூட தொடர்பு வச்சுக்கோங்க, அவங்களோட போயிட்டு பழகுங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுக துக்கங்களில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை இது மட்டும்தான் நம்மளுடைய மார்க்கம்ன்ற மாதிரி நினச்சிட்ருக்கோம். 2016 ஒரு முறை ஒரு மீட்டிங் நடக்கும்போது நிறைய பேர் அவர் கேட்டுட்டு இருந்தார். அப்போ தான் மெதுவாக அந்த Heartfulness பேர் வெளியில் வந்து மெதுவாக பரவ ஆரம்பிச்சிட்டு இருந்த நேரம். அப்போ எல்லாரையும் கேட்டார், ஏன் இன்னும் நம்மளுடைய மார்க்கத்தை எல்லாரும் எடுத்துக்கல இன்னும் வேகமாக, இப்போ அந்த பிரச்சனை இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு பதில் சொல்லிட்டு வந்தாங்க. என்னுடைய டேர்ன் வரும்போது நான் சொன்னது, நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வெளியில் போயிட்டு நம்ம தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை இதுதான் நம்மளுடைய ப்ராடக்ட்னு நினச்சி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இதை நீ பேசுகிற, நீ எந்த அளவுக்கு மாறி இருக்கன்னு நம்மளை ப்ராடக்டாக பார்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக்கில் ஒரு தில்சேலையோ இல்லை ஒரு செலிப்ரேஷன்லையோ மாஸ்டர் பேசும்போது சொன்னார், உலகம் நம்மளை தான் வந்து ஒரு தராசில் எடை போட்டு பார்க்குது, நீ மாறி இருக்கியா? ஸோ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோ சர்வீஸோ நம்மளாக மாறிடுறோம். எந்த அளவுக்கு நம்மள்கிட்ட அந்த மனிதாபிமானமும் தன்மை மாற்றமும், அடிக்கடி அவர் சொல்கிறது கிறிஸ்டியானிட்டினா ஒரு கம்பேஷன், இஸ்லாம்னா பிரதர்ஹுட், சஹஜ் மார்க்கம் Heartfulnessன்றது வந்து யூனிட்டிக்காக பேசப்பட வேண்டும். யூனிட்டி அப்படின்னா என்ன? முதல்ல நான் வேற நீங்கள் வேற அப்படின்ற ஒரு எண்ணம். குவாண்டம் ஃபிசிக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாருமே அதிர்வலைகள் மூலமாக நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம். ஒருவருடைய சிறு மாறுதல் உலகத்தில் ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தும் அப்படின்றதான் குவாண்டம்னுடைய ஒரு பேஸ். அப்படின்னா எனக்கு முதல்ல மற்றவங்களுடைய உணர்வுகளும் மற்றவங்களுடைய முக்கியமாக பிரச்சனைகளும் எனக்கு நல்லா புரியணும். இது நமக்கு சரியாக உள்ள இறங்காத வரைக்கும் நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணாலும் கல் மாதிரி தான் இருப்போம். நாம் கே வாஸ்தி அபியாசின்னு சொல்லிக்கலாம், பேட்சை போட்டுக்கலாம். நிதர்சனமான உண்மை மாற்றம் என்பது நம்மளுடைய வெறும் ப்ராக்டிஸில் வர்றதில்லை. அது எதையோ போய் திறக்கணும். கையில் சாவி கொடுத்துட்டா பிரச்சனை சால்வ் ஆகிடுமா? இல்லை, சாவி தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதுலேருந்து ஹார்ட் ஓப்பன் ஆகணும். அந்த ஹார்ட் ஓப்பன் ஆகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். பல மார்க்கங்கள், பல ரிலீஜியஸ் பிலீஃப் சிஸ்டம்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராக்டிஸை விட இன்னும் மனிதாபிமானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அந்த கம்யூனிட்டிக்குள்ளே எதுவாக இருந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி விட்டு கொடுக்காம, இப்போ உதாரணத்துக்கு ஜெயின் கம்யூனிட்டி எடுத்திங்கன்னா அவங்களுள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன இருந்தாலும், பார்சி கம்யூனிட்டி எதுவாக இருந்தாலும் அவங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இஸ்லாம்லேயும் அது உண்டு. ஹிந்துவிசமில் அவ்வளோ கிடையாது. ஆனால் ஹிந்துவிசம் ஒரு வே ஆஃப் லைஃபாக மாறிடுது. அது ஒரு வெறும் ஒரு ரிலீஜன் மட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ப்ராக்டிஸில் முக்கியமாக நமக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி உண்மையாக, நடிப்பு வேறு, நடிப்பு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். மிருகங்களுக்கு கூட உண்மையான அன்புக்கும் நடிப்புக்கும் வித்தியாசம் தெரியும். ஒரு நாய்க்கு நீங்கள் பிஸ்கட் கொடுக்கறது வேற, அது உண்மையாக அது வாலாட்டுறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு தெரியும். அதிர்வலைகள் தான் ஃபைனலாக எல்லாமே. அங்கே நம்ம தவறுகிற வரைக்கும் நம்மளுடைய பயிற்சியானது இன்னும் உண்மையாக எவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை. ஒரு மாதம், ஒரு வருஷம், 10 வருஷம், 40 வருஷம், doesn't make a difference.
உண்மையான தன்மை மாற்றம். இப்போ ரீசெண்டாக பண்டாராவில் கூட அவர் என்ன சொல்கிறாரு, from animal to human to humane to divine. டிவைனுக்கு மேலே டைமென்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதையும் பண்டார மெசேஜில் கோடிட்டு காட்டுறாரு, what is beyond merger அப்படின்னு சொல்லி. இது நம்ம நிஜமாக வாங்கிக்கிறோமா இல்லை தியரியாக இருக்கா? இந்த கேள்விக்கு நம்ம தான் பதில் கண்டுபிடிச்சாகணும். நம்ம எவ்வளோ நான் பேசினாலும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் என்ன ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, என்ன உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன், அது மாற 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 கண்டிப்பாக இன்னும் நிறையா பேர் இந்த மார்க்கத்தினுடைய உண்மையான சாராம்சமே பார்த்தீங்கன்னா மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிவினைசேஷன் வர வரைக்கும் ஒரு கடவுள்கிட்ட போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கடவுள் எப்படி பிஹேவ் பண்ணுவார்? அந்த தன்மைகள் நம்மள்கிட்ட வந்துச்சான்றதை நம்ம அடிக்கடி பார்க்கணும். இது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக் இது யாரும் சொல்லி நான் சொல்கிறதுனால நீங்கள் கேட்கறதுனால மேபி கை தட்டிட்டு எல்லாம் எழுந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் இது உண்மையாகவே உள்ளே இறங்குகிறதா, அந்த மாற்றம் வருகிறதா? பல இடங்களில் மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய சத்சங்கீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஒன்றா நம்ம இப்போ இங்கே உட்காந்துருக்கோம்னா நம்மளாம் சத்சங்கீஸ், இவர்களுக்குள்ளேயே உண்மையான ஒரு ஒற்றுமை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி அவர் அடிக்கடி வைக்கிறார். இது நம்ம பார்க்குறோம், எல்லாம் போகிறோம், அட்டன் பண்ணுறோம், வரோம். நம்மளுக்குள்ள நிஜமாகவே ஒரு ஐக்கியமாயிட்டோமா? யூனிட்ன்றது ஒரு ஐக்கியத்தன்மைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த கேள்விக்கு நம்ம தான் பதில் சொல்லணும். கொஞ்சம் கஷ்டமான பாதை தான். அதான் சொல்கிற மாதிரி எளிமையானது சுலபமானதல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. மர்ஜரை பற்றி யோசிச்சுருக்கோம். அவர் பியாண்ட் மர்ஜர்னு புது சிலபஸ் ஆரம்பிச்சு விட்டார். அது முடியும் போது இன்னொன்று வரும்னு நினைக்கிறேன். ஜேர்னி ஆஃப் இன்ஃபினிட்டி, ஒரு எல்லை இல்லாத தன்மையில் போயிட்டு இருக்கும்போது புதுசு புதுசாக விளக்கங்கள், விஷயங்கள் வரதான் வரும். நீங்கள் கேட்ட கேள்வி முழுசாக பதில் சொன்னேன்னான்னு தெரியலை. ஆனால் நம்மளுடைய இது பியூர்லி ஒரு அன்பு மார்க்கம். இதை